அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது? இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு தாமாகவே நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன? அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். எந்தெந்த விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதலாக இருப்பது நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாயினுடைய இந்த மாறுதல் 13ஆம் தேதி நடைபெறுகிறது. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் 7ஆம் தேதி முதலே கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த சுக்கிரன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அங்கு ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனும் சஞ்சரிக்கிறார். இரு கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது இந்த வாரத்தில் தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக இந்த தருணத்தில் வலம் வர போகிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11, 12, ஜென்மம் 2 என பல இடங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் உண்டு. மேலும் குறிப்பாக சந்திரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் அதற்கு பிறகு மிக வலுவாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நடக்கவே நடக்காது என்று நினைத்திருந்த சில நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் வலுவாக உண்டு. நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக அமைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதை விட மிக வலுவாக 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மை நிறைந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறார். குருவின் சுப பார்வையும் ஜென்மராசியில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 6ஆம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். சனி வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சனி வக்ரம் பெற்றாலும் நிறைந்த மாறுதலை வலுவாக தாமாக நடக்க போகும் நல்லவையாக தொழில், உத்தியோகம், வியாபார ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக பெறுவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நவகிரகங்களிலே உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு சனி சாதகமாக வலம் வருகின்றன. செவ்வாயும் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியும் சுக்கிரனும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. சந்திரன் கர்ம மதிப்புகளை நீக்குகிறாருங்க.
அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமான சூரியனும் கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேது, சப்தமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகு, இந்த இரு கிரக நிலைகளின் அமைப்பும் சாதகமாக இல்லை என்றாலும் கூட மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் 70% மேல் தங்களது சஞ்சார தூரத்தை கடந்து விட்டன இந்த இரண்டு கிரக நிலைகளும். எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்ப ரீதியான பணிகளில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆதரவாக வலம் வருகின்றன. குறிப்பாக சொல்ல போனால் ராகு மற்றும் கேதுவை தவிர மற்ற 7 கிரக நிலைகளும் மிகவும் சிறப்பாக சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். சற்று கூடுதல் கவனத்துடன் அனைத்து விதமான பணிகளிலும் சிறு முயற்சி செய்தாலே மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான லாபமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் புதிதாக சுப நிகழ்வு திட்டமிடுவது அல்லது புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவது போன்ற முயற்சியில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அவை மிகப்பெரிய அளவில் கைகூடக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்படுகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலஸ்தரஸ்தானம் ராகு மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை சிரமங்களும் விலகுவதற்கான யோகம் உண்டு. செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் மங்களகரமான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இல்லத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உருவாகிறது. உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகளும் வெகுவளவில் குறைய போகிறதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய யோகத்தை நிறைந்து கொடுக்கிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான சூழல் உண்டு. நெருங்கிய உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், நண்பர்களிடம் ஏற்பட்ட மன வருத்தம், மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி. அவர் அங்கு வக்ரம் பெற்று சஞ்சரித்தாலும் கூட உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் குருவும் ஒன்பதில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, இடமாறுதல், புதிய சலுகைகள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல நன்மைகளை இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உச்சபட்ச நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் தங்களுக்கு சாதகமாக அமைகிறது. எனவே புதிய முயற்சி மிகப்பெரிய அளவில் உத்தியோக ரீதியாக வெற்றி பெறுவதற்கான யோகத்தை உருவாக்குறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக உங்களுக்கு போட்டியை ஏற்படுத்தி வந்த பல சிக்கல் நிறைந்த விஷயங்கள் அனைத்தும் தாமாகவே விலகுகிறது. இது நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அரசாங்க ஆதரவும் எளிதில் கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட தொழில் ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் உற்பத்தி சார்ந்த தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. மூலப்பொருட்களின் விலை மற்றும் சந்தை நிலவரம் தற்போது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரம் முழுவதுமே எதிர்பாராத புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஆதரவு போன்ற அனைத்துமே கனகச்சிதமாக அமையும். எனவே திட்டமிட்டதை விட கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் தொழில்துறையில் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் சாதகமாக லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய பிரம்மாண்ட படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைப்பதோடு லாபம் பல மடங்கு உயர்வதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதை செய்தாலும் கலைத்துறை ரீதியாக பெயர் புகழ் அதிகரிப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. மக்களின் மனநிலையை அப்படியே பிரதிபலிப்பதால் பல தடைகள் விலகி நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறதுங்க. நீங்கள் எதிர்பாராத பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எழுத்துத் தேர்வு நேர்முக தேர்விலும் வெற்றி மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் பல சிரமங்கள் கஷ்டங்கள் குறைகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் குறைவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதலும் நிம்மதி பெறக்கூடிய வகையில் விவசாயம் சார்ந்த பணிகளும் அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் போன்ற இரு கிரகநிலைகளும் இந்த தருணத்தில் உச்சபட்ச பலத்தில் சஞ்சரிக்கின்றன. குரு ஒன்பதிலும் சுக்கிரன் லாபத்திலும் நிலை கொண்டிருப்பதால் பெண்மணிகள் கனவிலும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபட்ச நன்மையை நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்கார பெண்மணிகள் அலட்சியம் காட்ட வேண்டாம். உங்களுடைய சிறு முயற்சி கூட பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைக்கும். தாமாக நடக்க போகும் நல்லவையாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான யோகமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.